திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 57வது திருப்பதிகம். பண் பழந்தக்கராகம், தலம் திருவேற்காடு. திருச்சிற்றம்பலம். ஒள்ளி துள்ள கதிக்காம் இவன் ஒளி வெள்ளியானூரை வேற்காடு. ஒள்ளி துள்ள கதிக்காம் இவன் ஒளி வெள்ளியானூரை வேற்காடு. உள்ளியார் உயர்ந்தார் இவ்வுலகினில், உள்ளியார் உயர்ந்தார் இவ்வுலகினில், தெள்ளியாரவர் தேவரே, தெள்ளியாரவர் தேவரே. ஆடல் நாகம் அசைத்தளவில்லதோர் வேடம் கொண்டவன் வேற்காடு. பாடியும் பணிந்து பாடியும் பணிந்தார் இவ்வுலகினில் சேடராகிய செல்வரே. பூதம் பாட புறங்காட்டு இடையாடி, பூதம் பாட புறங்காட்டு இடையாடி வேத வித்தகன் வேற்காடு. போதும் சாந்தும் புகையும் கொடுத்தவர்க்கு ஏதம் எய்துதல் இல்லையே. ஆழ்கடல் என கங்கை கரந்தவன் வீழ்ச்சடையினன் வேற்காடு. தாழ்விடை மனத்தால் பணிந்து ஏத்திட பாழ்படும் அவர் பாவமே. காட்டினாலும் அயர்த்திட காலனை வீட்டினால் உரை வேற்காடு. பாட்டினால் பணிந்து ஏத்திட வல்லவர் ஓட்டினார் வினை ஒல்லையே. தோளினால் ஊடை மேவ வல்லான் சோடர் வேலின் நான் உரை வேற்காடு. நூலினால் பணிந்து ஏத்திட வல்லவர் மாலினார் வினை மாயுமே. மல்லல் மும்மதில் மாய்தர எய்ததோர் வில்லினான் உரை வேற்காடு. சொல்ல வல்ல சுருங்கா மனத்தவர் செல்ல வல்லவர் தீர்க்கமே. மூரல் வெண்மதி சூடும் முடியுடை வீரன் மேவிய வேற்காடு. வாரமாய் வழிபாடு நினைந்தவர் சேர்வர் செய்கழல் திண்ணமே. பறக்கினார் படுவெண் தலையில் பலி விரக்கினான் உரை வேற்காடு.
விரக்கினானூரை வேற்காட்டூர் அரக்கன் ஆண்மை அடரப்பட்டான் இறை நெருக்கினானை நினைமினே. மாறிலா மலரானோடு மாலவன் வேரலானோரை வேற்காடு மாறிலா மலரானோடு மாலவன் வேரலானோரை வேற்காடு ஈரிலா மொழியே மொழியாயெழில் கூறினார்க்கில்லை குற்றமே. விண்டமாம் பொழில் சூழ்திருவேற்காடு கண்டு நம்பன் கழல் பேணி சண்பை ஞான சம்பந்தன செந்தமிழ் சண்பை ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டு பாட குணமாமே கொண்டு பாட குணமாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பாலாம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு வேதபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் காழிப்பிள்ளையார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.